அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றுவிட்டால் எவ்வாறு பள்ளியிலிருந்து அவர்கள் பெயரினை நீக்குவது, இல்லை ஏதேனும் ஒரு காரணத்தினால் பள்ளியிலிருந்து செல்லும் பொழுது, டிரான்ஸ்ஃபரில் செல்லும் பொழுது அவர்கள் பெயரை எவ்வாறு எதை பயன்படுத்தி நீக்க வேண்டும் என்பதனை தெளிவான வழிமுறைகளை இப்போ பார்க்கலாம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் E M I S T N schools dot G O V dot in இந்த இணைய முகவரியை டைப் பண்ணிக்கோங்க. இதை டைப் பண்ண உடனே உங்களோட பள்ளியினுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். உங்கள் பள்ளியினுடைய யூடைஸ் நம்பர் என்ன பண்ணுங்கள், டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐகான்ஸ் இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஹரிசாண்டல் பார்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாஃப் அப்படின்னு ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரியுதுங்களா? இந்த ஸ்டாஃப் அப்படின்ற ஐகான்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஸ்டாஃபோட லிஸ்ட் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்றத என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ண உடனே நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய விவரங்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. இதை பார்த்திங்கன்னா எந்த பள்ளியில் வந்து ஒரு ஆசிரியர் ஓய்வு பெறுறாங்க இல்லை மாறுதல் பெறுகிறார்கள் அப்படின்ற ஆசிரியரை பார்த்திங்கன்னா இதை அப்படியே லெஃப்ட் சைடில் இப்படி தள்ளும் பொழுது இந்த கடைசியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பச்சை கலரில் ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க, தெரியுதுங்களா? இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை நம்ம எடுத்துக்கணும், புரியுதுங்களா? ரைட். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு reason for transferring teacher to common pool. அப்போ காமன் பூலுக்கு வந்து ஒரு டீச்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா அதுக்கான ரீசன் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரிட்டையர்டு ஆயிடுவங்க, விஆர்எஸ் வாங்கினவங்க, அதாவது ஓய்வு பெறுபவர்கள் அனைவருக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது ரிசைன் பண்ணுறாங்க வேறு ஒரு பதவிக்கு. இப்போது இது செ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா ரிசர்வேஷன்ஸில் பிடிஆவோ அல்லது பிஜிடிஆர்பிஓ போகும்போது இந்த பதவி என்ன பண்ணுவாங்க, ரிசைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம இந்த ரிசைனேஷன் அப்படின்றத பயன்படுத்திக்கணும். அடுத்தது எக்ஸ்பயர், இறந்து போகக்கூடிய ஆசிரியர்கள் விவரங்களை வந்து எக்ஸ்பயர்டு அப்படின்ற டாப்பை பயன்படுத்தி பதிவு செய்துக்கணும். டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் யார் மேலாம் எடுத்தாங்க, அவங்க வந்து பள்ளியில் வந்து ஒரு மூணு மாதம் வேலை செய்யக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் அவங்க மேலே இந்த சஸ்பென்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் அப்படின்றத எடுத்துக்கணும். ஒரு ஆசிரியர் பெயரே தவறுதலாக ரெண்டு முறை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த டூப்ளிகேட் என்ட்ரி அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம்.
சரிங்களா? Right. And then deputation and incharge expired அப்படின்னா இப்போ நம்ம பள்ளியில் டெபுடேஷனில் சில ஆசிரியர்கள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டெபுடேஷன் இல்லைனா இன்சார்ஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த பீரியட் முடிஞ்ச உடனே அவங்கள என்ன பண்ணணும், நம்ம பள்ளியிலேருந்து என்ன செய்யணும், நீக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி டெபுடேஷன் ஆர் இன்சார்ஜ் எக்ஸ்பயர்டு அப்படின்றத பயன்படுத்திக்கணும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விவரங்களும் திரும்ப பாருங்கள். ரிட்டையர்டு அண்ட் விஆர்எஸ்னால் ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்கள், அவங்களுக்கு மட்டும் இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், சேவ்ன்றதை கொடுத்துடலாம். அடுத்தது ரெசிக்னேஷன் பண்ணுறாங்கன்னா இல்லை எக்ஸ்பயர், இதுக்கான விவரங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இது எல்லாத்தையும் நம்ம தேர்வு செய்த பிறகு சேவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் டு காமன் பூல் அப்படின்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பள்ளியில் வந்து ஐந்து ஆசிரியர்கள் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு ஆசிரியர்களாக குறைஞ்சிருப்பாங்க. சரிங்களா? நமக்கு கவனமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த பச்சை கலரில் ஒரு ஐக்கன் இருக்கு இல்லையா, எந்த ஆசிரியரை நீக்கம் செய்யணும்னு நினைக்கிறோமோ இதை தலைமை ஆசிரியர்கள் தான் செய்ய வேண்டும். இதை என்ன பண்ணுங்கள், அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரிடம் சென்று நமது பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிறவங்க ப்ளஸ்ஸு வேறு பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுனா காமன் பூலில் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்களுக்கு நம்ம இந்த ஆப்ஷன்ஸை பயன்படுத்திக்கலாம். இப்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது அவங்க காமன் பூலில் ஆல்ரெடி இருப்பாங்க, அவங்க வந்து நம்ம என்ன பண்ணால் ஆட் பண்ணிவிடுவாங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் டைரெக்டாகவே ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்ச உடனே அப்ளிகேஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய எந்த காரணங்களுக்காக ஒருத்தரை காமன் பூலுக்கு மூவ் பண்ணும்பொழுது இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி தவறுகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் நம்ம பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதை செய்யறதில் சிரமப்படக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை பகிர்ந்து உதவுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். IRA GOPINATH YouTube channel. நன்றி.